வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு 22/2/2023 ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பை நீதியரசர் GK Ilanthiraiyan அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இது ஒரு நிறைவேற்றுதல் மனு சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு. அதாவது டிகிரி ஹோல்டர் எக்ஸிக்யூஷனுக்காக பெட்டிஷனை தாக்கல் செஞ்சு சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வந்து அந்த சொத்தை ஏலமும் விட்டு sale சர்டிஃபிகேட்டும் கொடுத்த பின்னர் அந்த sale சர்டிஃபிகேட்டையும் அந்த சேல் கன்ஃபர்மேஷனையும் எதிர்த்து சீராய்வு மனுவை நேரடியாக தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் மனுதாரர்கள் 4 பேர் இருக்கிறாங்க. சின்னமணி, செல்வராஜ், கவிதா, வீராத்தாள். இவங்க 4 பேரும் கீழமை நீதிமன்றத்தில் பிரதிவாதிகள். எதிர் மனுதாரர்கள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது எதிர்மனுதார் குமாரவேல், இவர் தான் கீழமை நீதிமன்றத்தில் வாதி. ரெண்டாவது எதிர்மனுதார் செல்லமுத்து, இவர் யாருன்னா ஆக்ஷன் பர்ச்சேசர், அதாவது சொத்தை ஏலம் எடுத்த நபர். இப்போ இந்த மனுதாரர்கள் ஒரு மனுவை கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒன்றாவது எதிர்மனுதாரரான குமாரவேல் கடன் தொகை ரூபாய் 1 லட்சத்தை வசூலிப்பதற்காக மனு தாக்கல் செஞ்சார். அந்த வழக்கில் நாங்கள் எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டோம். அதனால் குமாரவேலுக்கு ஆதரவாக எக்ஸ்பார்ட்டி டிகிரியை பிறப்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு இந்த குமாரவேல் எங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை சேலுக்கு கொண்டு வர இபி பெட்டிஷன் தாக்கல் பண்ணார். அதுலேயும் நாங்கள் எக்ஸ்பார்ட்டி ஆகிவிட்டோம். அதன் பிறகு நீதிமன்றம் 23/3/2018 இந்த வழக்கு சொத்தை ஏலம் விட்டுட்டாங்க. ரெண்டாவது எதிர்மனுதார் செல்லமுத்து அந்த சொத்தை ஏலம் எடுத்து விட்டார். அவருக்கு ஆதரவாக 3/9/2018 சேல் சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணிட்டாங்க. அதனால் அதை ரெண்டையும் செட்டசைட் பண்ணணும் அப்படின்னு கேட்டு மனுவை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ அந்த மனுதாரர்களுடைய சொத்தை ஏலம் விட்டுறாங்க, ஆக்ஷன் பர்ச்சேசர் ஏலம் எடுத்துடுறாரு, அவருக்கு ஆதரவாக sale சர்டிஃபிகேட்டையும் கொடுத்துட்றாங்க. இந்த சேல் கன்ஃபர்மேஷனையும் இந்த sale சர்டிஃபிகேட்டையும் எதிர்த்து இந்த மனுதாரர்கள் உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ அந்த மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவருடைய வாதத்தின் போது என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, வாதிக்கு ஆதரவாக நீதிமன்றம் பிறப்பித்த டிகிரி தொகை வந்து 1,94,617 ரூபா. அதை வசூலிப்பதற்காக அவர் இபி போட்டிருக்காரு. இபி போட்டு இந்த மனுதாரர்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை அட்டாச் பண்ணியிருக்காரு. அந்த சொத்துகளினுடைய மார்க்கெட் வேல்யூ இப்போ 85 லட்சம். சொத்துகளினுடைய மொத்த பரப்பளவு 4 ஏக்கர் 30 சென்ட். ஆனால் நீதிமன்றம் வந்து 4 ஏக்கர் 30 சென்டையும் ரூபாய் 7 லட்சமாக தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீதிமன்றம் சொத்தின் மார்க்கெட் விலைக்கு ஏற்ப விலையை வந்து நிர்ணயம் செய்யலை. CPC order 21 rule 17 subclass 4 படி இபி மனு உள்ள உரிய உத்தரவை பிறப்பிப்பதற்கான அதிகாரம் நிறைவேற்றுதல் நீதிமன்றத்துக்கு இருக்கு. ஆனால் நீதிமன்றம் வழக்கு சொத்திற்குரிய அப்செட் பிரைஸை ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது டிகிரி தொகைக்கு ஏற்ப தான் ஃபிக்ஸ் பண்ணணும். வாதி வசூலிக்க வேண்டிய தொகையே மொத்தத்தில் 1,94,617 ரூபா தான். அந்த தொகைக்காக சுமார் 4 ஏக்கர் 30 சென்டையும் ஏலத்துக்கு கொண்டு வர வேண்டிய தேவையில்லை. உரிய முறையில் தொகையை ஃபிக்ஸ் பண்ணலை. நீதிமன்றம் வந்து உரிய முறையில் தொகையை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது அவங்களுடைய கடமை. எங்கள் சொத்துடைய மதிப்பு 85 லட்சம், ஆனால் 7 லட்சம்னு சொல்லி தொகையை நிர்ணயம் செஞ்சிருப்பது தவறு. கீழமை நீதிமன்றத்தில் நாங்கள் வக்கீலை வச்சிருந்தோம், ஆனால் எங்கள் வக்கீல் எங்களை ஏமாத்திட்டாரு. அதனால தான் நிறைவேற்றுதல் நீதிமன்றத்தில் நாங்கள் எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டோம். நாங்கள் வழக்கறிஞர்கள் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி பார் கவுன்சிலையும் நாங்கள் புகார் அளித்திருக்கிறோம். கடன் தொகைக்கு ஏற்ப மட்டுமே சொத்தை வந்து சேலுக்கு கொண்டு வரணும். 1,94,617 ரூபாய்க்கு 4 ஏக்கர் 30 சென்டையும் sale பண்ண வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லி இந்த இடத்துல 2 சைட்டேஷனை சுட்டி காட்டுறார். அப்போ மனுதாரர்கள் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாங்க? வாதிக்கு டிகிரி தொகை வந்து 1,94,617 ரூபா தான். அதுக்கு இந்த வழக்கு சொத்துக்களில் ஒரு 50 சென்டை சேலு கொண்டு வந்தால் போதுமானது. ஆனால் நீதிமன்றம் 4 ஏக்கர் 30 சென்டையும் ஏலத்துக்கு கொண்டு வந்து வெறும் 7 லட்சம் ரூபாய்க்கு தொகையை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சொத்தினுடைய ரேட்டு வந்து இன்னும் 85 லட்சம் ரூபாய்க்கு போகும். நீதிமன்றம் வந்து டிகிரி தொகைக்கு ஏற்ப தான் ப்ராப்பர்ட்டியை சேலு கொண்டு வரணும். ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் வந்து 2 வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் sale சர்டிஃபிகேட்டையும் அந்த சேல் கன்ஃபர்மேஷனையும் வந்து செட்டசைட் பண்ணி எங்கள் பெட்டிஷனை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார்.
இதற்கு ரிப்ளை வந்து எதிர்மனுதார்கள், அதாவது டிகிரி ஹோல்டர் இருக்கார் இல்லையா, அவர் தரப்பிலும் ஆக்ஷன் பர்ச்சேசர் தரப்பிலும் ரிப்ளை ஆர்குமெண்ட் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, முதல்ல இந்த மனுதாரர்கள் உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செஞ்சிருப்பதே தப்பு. sale கன்ஃபர்மேஷன்லேயோ அல்லது sale சர்டிஃபிகேட்டிலேயோ ஏதாவது மோசடி நடந்திருந்தால் அல்லது ஏதாவது ஏமாற்று வேலை நடந்திருந்தால் இந்த மனுதாரர்கள் ஆர்டர் 21 ரூல் 19 பிரகாரம் நிறைவேற்றுதல் நீதிமன்றத்தில் தான் மனு தாக்கல் செய்யணும். அப்படி மனு தாக்கல் செய்யாமல் டைரக்டாக உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய முடியாது. எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனில் ஏற்கனவே இந்த மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் போச்சு. இவங்க நோட்டீஸை வாங்கி கொண்டு உரிய பதில் மனுவை தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் எந்த பதில் மனுவையும் தாக்கல் செய்யலை. நீதிமன்றம் வந்து சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வர தேதியை நிர்ணயிச்சாங்க. அப்போதும் எந்த ஆட்சேபனையும் செய்யவில்லை. சேலை கன்ஃபர்மேஷன் பண்ணாங்க, அப்பவும் எந்த ஆட்சேபனையும் பண்ணலை. salecertificate கொடுத்தாங்க, அதன் பிறகு சீராய்வு மனுவை வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. இப்படி டைரெக்டாக சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய முடியாது. sale கன்ஃபர்மேஷன்லேயோ sale சர்டிஃபிகேட்லேயோ ஏதாவது மோசடியோ ஏமாற்று வேலையோ நடந்திருந்தால் ஆர்டர் 21 ரூல் 90க்கு கீழே சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் தான் மனு தாக்கல் பண்ணணுமே தவிர சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய முடியாது. அதே நேரத்தில் ஆர்டர் 21 ரூல் 90 சப்கிளாஸ் 2வின் பிரகாரம் சேலில் ஏதாவது மோசடி நடந்திருந்தால் மட்டும்தான் நீதிமன்றம் அதை ரத்து செய்ய முடியுமே தவிர மற்றபடி சேலை ரத்து செய்வதற்கான அதிகாரம் நிறைவேற்றுதல் நீதிமன்றத்துக்கு இல்லை. sale கன்ஃபர்மேஷனையும் sale சர்டிஃபிகேட்டையும் எதிர்த்து இந்த மனுதாரர்கள் எவ்வித ஆட்சேபண மனுவையும் தாக்கல் செய்யலை. சொத்துக்கான விலையை நிர்ணயித்த போதும் அதை அப்ஜெக்ஷன் பண்ணலை, 7ஆம் தேதி நிர்ணயித்த போதும் அவ அப்ஜெக்ஷன் செய்யலை அப்படின்னு சொல்லி அவர் 2 சைட்டேஷனை சுட்டி காட்டுறார். இப்போ சுருக்கமாக ஆக்ஷன் பர்ச்சேசர் என்ன சொல்கிறாரு? சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வந்தாச்சு, ஏலம் எடுத்தாச்சு, ஏலத்தை உறுதிப்படுத்தியாச்சு, sale சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாச்சு. இதில் ஏதாவது மோசடியோ ஏமாற்று வேலையோ நடந்திருந்தால் அந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டாஸ் வந்து ஆர்டர் 21 ரூல் 90க்கு கீழே சம்மந்தப்பட்ட கோர்ட்டில் தான் பெட்டிஷன் போடணுமே தவிர டைரக்டாக சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி வாதாடுறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? இந்த ஒன்றாவது எதிர்மனுதார் குமாரவேல் வந்து மணி ரெக்கவரிக்கு சூட்டு போட்டிருக்கார். அந்த வழக்கில் இந்த மனுதாரர்களான பிரதிவாதிகள் ஆஜராகலை.
அதனால் குமாரவேலுக்கு ஆதரவாக எக்ஸ்பார்ட்டி டிகிரி வழங்கிடுறாங்க. அதன் பிறகு கடன் தொகையை வட்டியோடு சேர்த்து வசூலிப்பதற்காக வாதி இபி தாக்கல் செஞ்சு இந்த மனுதாரர்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை சேலுக்கு கொண்டு வர மனு தாக்கல் செய்கிறாரு. அந்த மனுவிலையும் இந்த வழக்கில் கண்ட மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் போகுது. அதுலேயும் அவங்க ஆஜராகலை. அதன் பிறகு 6/2/2018 தேதியில் நீதிமன்ற அமீனாவிடமிருந்து வழக்கு சொத்தின் மதிப்பை பெற்று அதனை பரிசீலித்து அதன் பிறகு நிறைவேற்றுதல் நீதிமன்றம் sale தொகையை 7 லட்சமாக நிர்ணயிக்கிறாங்க. ஏலத்துக்கான தேதியை 21/3/2018 முடிவு செய்கிறாங்க. அந்த ஏலத்தில் இந்த ரெண்டாவது எதிர்மனுதாரரான ஆக்ஷன் பர்ச்சேசர் கலந்து கொண்டு 7,02,000க்கு இந்த சொத்துக்களை ஏலம் எடுத்துடுறாரு. பிறகு sale கன்ஃபர்மேஷனுக்காக 60 நாள் கால அவகாசம் வழங்கி அந்த வழக்கை 25/6/2018க்கு ஒத்தி வைக்கிறாங்க. இந்த 60 நாளைக்கு இடையிலையும் இந்த மனுதாரர்கள் சொத்தின் மதிப்பு sale ப்ரைஸை தவறாக நீதிமன்றம் கணக்கிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி எந்த ஆட்சேபனையும் பண்ணலை. அதன் பிறகு 3/9/2018 தான் அந்த ஆக்ஷன் பர்ச்சேசருக்கு salecertificate கொடுத்துருக்குறாங்க. நீதிமன்றம் நடத்திய அந்த sale நடவடிக்கையில் ஏதாவது முறைகேடோ அல்லது மோசடியோ நடந்திருந்தால் இந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டாஸ் வந்து ஆர்டர் 21 ரூல் 19க்கு கீழே மனு தாக்கல் செஞ்சு அந்த சேலை ரத்து செய்ய கோரலாம். ஒரு சேலை ரத்து செய்ய வேண்டுமானால் மோசடி நடந்திருக்கு, ஏமாற்று வேலை நடந்திருக்கு அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாக நிரூபிக்கணும். இந்த மனுதார் என்ன சொல்கிறாரு? டிகிரி ஹோல்டரும் ஆக்ஷன் பர்ச்சேசரும் இருவரும் கூட்டு சேர்ந்து மோசடியில் ஈடுபட்டு குறைவான தொகைக்கு சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் அதை நிரூபிப்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்தின் மதிப்பு 85 லட்சம் அப்படின்னு நிரூபிப்பதற்கும் எந்த ஆதாரமும் இல்லை. நீதிமன்றம் சொத்தை ஏலத்தில் விட்டதிலோ அல்லது தொகையை நிர்ணயம் செய்ததிலோ எந்த தவறுகளும் ஏற்படலை. 2017 6 SCC page number 270 Silam Kurthi Balasubramaniam versus Samanthapudi Vijaya அப்படிங்கிற வழக்கில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சேலை ரத்து செய்ய அந்த sale நடந்த சமயத்தில் அல்லது அந்த சேலில் ஒரு முறைகேடோ மோசடியோ நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாது, அவர்களை ஆதாரங்களோடு நிரூபிக்கணும். அதே நேரத்தில் அந்த சேல்னால் ஜட்ஜ்மெண்ட் டெப்டாஸுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நிரூபிக்கணும். ஆனால் அது போன்ற எந்த சங்கதிகளும் இந்த வழக்கில் இல்லை. ஜட்ஜ்மெண்ட் டிகிரி ஹோல்டருக்கும் ஆக்ஷன் பர்ச்சேஸருக்கும் இடையே கூட்டு சதி இருந்தது அப்படிங்கிறதுக்கும் ஆதாரம் இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாற்றி குறைஞ்ச விலைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கும் ஆதாரம் இல்லை. அதே நேரத்தில் இந்த மனுதாரர்கள் ஈபிலையும் நோட்டீஸ் வாங்கிட்டு எந்த ஆட்சேபனையும் பண்ணலை. ஏல தேதியை நிர்ணயித்ததிலும் ஆட்சேபனை பண்ணலை. sale ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணதுலையும் ஆட்சேபனை பண்ணலை. அப்படி ஆட்சேபனை எதுவும் பண்ணாமல் சீராய்வு மனுவை தாக்கல் செஞ்சிருக்கிறது தப்பு. உண்மையிலே இந்த மனுதாரர்கள் வந்து உண்மையிலே பாதிக்கப்பட்டிருந்தால் ஆர்டர் 21 ரூல் 90க்கு கீழே சம்மந்தப்பட்ட கோர்ட்டில் தான் வழக்கு போட்டிருக்கணும். அதை விட்டுட்டு சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய முடியாதுன்னு சொல்லி இந்த மனுதாரர்கள் தாக்கல் செஞ்சுருக்கிற சீராய்வு மனுவை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்? என்னுடைய வழக்கிலையும் இதே பிரச்சனை தான். அதில் இந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டாஸ் என்ன சொல்கிறாங்க, நீதிமன்றம் வந்து 1.5 லட்சத்துக்கு சொத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த சொத்தினுடைய ரேட்டு வந்து 23 லட்சம் அப்படின்னு ஒரு ப்ளீ எடுக்கிறாங்க. அதே நேரத்தில் sale சர்டிஃபிகேட்டில் இடைச்செருகல்களை என் கட்சிக்காரர் சேர்த்துருக்கிறாரு, ஆக்ஷன் பர்ச்சேசர் சேர்த்துருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் என் வழக்கில் இபியில் நோட்டீஸ் வாங்கிட்டு அவங்க கவுண்ட்ரு போட்டிருக்காங்க. அவங்க போட்ட கவுண்டரில் இது போல் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. என்னுடைய வழக்குலையும் சேலை கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த sale கன்ஃபர்மேஷனை எதிர்த்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. salecertificate கொடுத்துருக்குறாங்க. அந்த sale சர்டிஃபிகேட்டை ஏற்றி இவங்க தனி சூட்டு போகிறாங்க. அந்த சூட்டு டிஸ்மிஸ் ஆகுது. பின்னர் அந்த சூட்டில் செக்ஷன் 47 பெட்டிஷன் போட்டுருக்காங்கன்னு ஒரு லிபர்ட்டியை கொடுக்குறாங்க. அதன் பிறகு வந்து செக்ஷன் 47 போட்டிருக்காங்க. இந்த வழக்கில் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி, வழக்கு சொத்துக்கான விலையை நீதிமன்றம் குறைவாக நிர்ணயம் செய்து விட்டது அப்படின்னு ஒரு ப்ளீயை எடுத்து ஜட்ஜ்மெண்ட் டெப்டா செக்ஷன் 47 பெட்டிஷன் போடலாமான்னா போடலாம். ஆனால் ஒரே நிபந்தனை என்னன்னா அதனை ஆதாரங்களோடு நிரூபிக்கணும். வழக்கு சொத்தின் உண்மையான சந்தை மதிப்பை காட்டுவதற்கான ஆவணங்களையும் ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும். அதே நேரத்தில் நீங்கள் sale கன்ஃபர்மேஷனையோ அல்லது sale சர்டிஃபிகேட்டையோ எதிர்த்து நீங்கள் சீராய்வு மனுவை தாக்கல் செய்யக்கூடாது. சம்மந்தப்பட்ட கோர்ட்டில் ஆர்டர் 21 ரூல் 90க்கு கீழே தான் நீங்கள் பெட்டிஷனை போடணும் அப்படிங்கிறத இந்த தீர்ப்புலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், செக்ஷன் 47க்கு லிமிட்டேஷன் உண்டா? முரண்பட்ட நிறைய தீர்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சமீபத்தில் பார்த்த தீர்ப்புகளை கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, செக்ஷன் 47க்கு கீழே லிமிட்டேஷன் கிடையாதுன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க, லிமிட்டேஷன் உண்டுன்னு தீர்ப்பளிச்சிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக உண்மையிலே என்ன சமாச்சாரம் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே தீர்ப்பு சொல்லிடுறாங்க. என்ன சொல்லிடுறாங்கன்னா, செக்ஷன் 47க்கு கீழே பெட்டிஷன் போடுவதற்கு லிமிட்டேஷன் எதுவும் இல்லை. ஆர்டிக்கல் 137 லிமிட்டேஷன் ஆக்ட் வந்து செக்ஷன் 47 பெட்டிஷனுக்கு, ஆட்சேபனை மனுவுக்கு வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய தீர்ப்புகளில் 47க்கு லிமிட்டேஷன் உண்டுன்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. நம்ம வழக்கின் தன்மை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம 47 லிமிட்டேஷனை கோர்ட் கொஷின் பண்ணாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு எடுத்து கொடுத்துடணும். கொஷின் பண்ணலைன்னா அதுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு எடுத்துக்கிடணும். மொத்தத்தில் இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, சேலை கன்ஃபார்ம் பண்ணதுலேயோ அல்லது salecertificate இஷ்யூ பண்ணதுலையோ ஏதாவது மோசடியோ அல்லது ஏமாற்று வேலையோ நடந்திருந்தால் நீங்கள் சம்மந்தப்பட்ட நிறைவேற்றுதல் நீதிமன்றத்தில் தான் ஆர்டர் 21 ரூல் 90க்கு கீழே பெட்டிஷன் போடணுமே தவிர, நீங்கள் சேல் கன்ஃபர்மேஷனையும் சேல் சர்டிஃபிகேட்டையும் எதிர்த்து நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. அப்படி நீங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சால் அது உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு தான் நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிடணும். அதே நேரத்தில் செக்ஷன் 47க்கு கீழே லிமிட்டேஷன் உண்டா அப்படின்னு கேட்டால் கிடையாது அப்படிங்கிறத தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது தனி ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. நான் தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். நன்றி.